என்னது 65 ரூபாய்க்கு ஷர்ட் கலெக்ஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கா? எங்க? நம்ம கோயம்புத்தூர் மனப்பசன் கலெக்ஷன்ஸ் தாங்க கிடைச்சிட்டு இருக்கு. ஹோல்சேலா நீங்க எவ்வளவு செட் பண்ணாலும் 65, 75, 85, 95, 100, 110, 120, 150, 250 ரூபாய்க்குள்ள ஷர்ட் கலெக்ஷன்ஸே முடிஞ்சிச்சுங்க. பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்க கண்டிப்பா வரலாம். பிரிண்டட் வேணுமா, செக்குடு வேணுமா, இந்த மாதிரி ஷர்ட் வேணுமா, இந்த மாதிரி பிளைன் ஷர்ட் வேணும், எல்லா ஷர்ட் கலெக்ஷன்ஸ் இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற பொங்கல் நியூ இயருக்கு வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க கிடைச்சிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி நெட்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கிடைச்சிட்டு இருக்கு. டக்குன்னு ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பரை வச்சு புக் பண்ணிக்கோங்க. நீங்க எத்தனை பீஸ் ஸ்டாக் கேட்டாலும் அத்தனை பீஸ் வாங்கிக்கலாங்க. அவ்வளவு வந்து பல்க் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க வேர்ல்டு வைடு இந்தியாக்குள்ள எங்க இருந்துட்டாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ஷாப்புக்கே டஃப் கொடுக்குற ஷாப் தாங்க இது. இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஹோல்சேலுக்கே ஹோல்சேல் சப்ளை பண்ணுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு அவ்வளவு பல்க் குவான்டிட்டில இங்க நீங்க சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். மிஸ் அவுட் பண்ணாம வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ஷர்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்கு. நீங்க எவ்வளவு இப்ப என்ன ட்ரெண்ட் இருக்கோ அந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு அட்ரஸ் டீடைல் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூடியூப்ல ஃபுல் வீடியோ வரும். எல்லா கலெக்ஷன்ஸும் போட்டிருக்கேன். அடிச்சு நாக் அவுட் பண்ணுங்க.